என்ன தெரியும்?
போங்க.
எடுங்க.
பாருங்க, ஆளை காணோம். வணக்கம் வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடிலேருந்து நாசரத்துலேருந்து Simon peter வந்திருக்காரு. என்ன உங்கள் யூடியூப் சேனல்? தமிழ் இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம்னா மலைக்கு போகிறோம்.
tamilchristinitysocielmedia.
வாங்க நம்ம பயணத்தை பாருங்கள். மோட்ச பயணம் மாதிரி மலை பயணம். கழுகுமலை மலைக்கு வாங்க.
பக்கத்துலேயே மலை,
இருக்கு.
அவரங்க நீ வர, அவர் வர.
காரியம்
ஆ
இது இருந்தெல்லாம் ஒரு ட்ரோனை வச்சு எடுத்தோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே.
ஆமா, எடுத்துருக்காங்கல்ல.
ட்ரோனை கொண்டு அப்படி நல்லா சாலிடாக போட்டு கோயில்பட்டி இதுக்கு மேலேயா
வாங்க வாங்க, மேலே போங்க, நேரம் இருக்கும். அங்கே வச்சு சார், இங்கே வச்சு சுத்தவத்தமெல்லாம் இருக்குங்களா. வாங்க கழுகுமலைக்கு வாங்க.
போதும்.
இந்த வாங்க, இங்கே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். வாழ்த்துக்கள்.